வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வெப்சைட் வந்து Velayutham Aswin dot blogspot dot com. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது சொத்து வந்து ஏலத்துக்கு வந்திருக்குங்க, காலி இடம்ங்க, நிலம் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. அதனுடைய ஃபோட்டோஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. காவனூருங்க, காட்டாங்குளத்தூர். லாங் வியூ வந்து எடுத்திருக்காங்க. ப்ராப்பர்ட்டிஸ் ஃபோட்டோஸ் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், இந்த சைட்லேருந்து இது இது போகும்போது உங்களுக்கு வந்து individual houses, I mean apartments நிறையா வந்திருக்கு. இண்டிவிஜுவல் ஹவுசஸும் உங்களுக்கு வந்திருக்கு. அதாவது என்றைக்குமே வந்து கொஞ்சம் லாங்கில் டெவலப்பிங் ஏரியாஸில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ரொம்ப, அதாவது அந்த பணம் வந்து அப்ரிஷியேட் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. காலி நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. குடியிருப்பு பகுதியில் இருக்குது. காவனூர், காட்டாங்குளத்தூர், பெரியார் குடியிருப்பு லே அவுட்டுங்க. நிலப்பரப்பு வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு சதுரடி, அதாவது அப்ராக்சிமேட்டாக ரெண்டு கிரவுண்டு. நீங்கள் சைஸ் பார்த்தீங்கன்னா எண்பது, நான் வடக்கு எண்பது, தெற்கு எண்பத்தி ரெண்டு, கிழக்கு அறுபது, மேற்கு ஐம்பத்தி நாலு சதுரடி. டிடிசிபி அங்கீகரிக்கப்பட்ட நிலம். ஜிஎஸ்டிலேருந்து தொள்ளாயிரம் ஐ மீன் நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இருக்குங்க. சாவி வங்கியில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு தொண்ணூறு லட்சம். வங்கி ஏழாம் தேதி பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதாவது நீங்கள் கேட்கலாம், சாவி எப்படி சார் அந்த ஓப்பன் லேண்டுக்கு வந்து சாவி இருக்குது அப்படின்னா, அதாவது உங்களுக்கு புரியறதுக்காக போட்டிருக்கேன். அதாவது பேங்க் வந்து தான் பேரில் அந்த சொத்தை மாற்றி அதுக்கப்புறம் உங்களுக்கு விற்றுருக்குன்னு அர்த்தம். அதை வந்து பிசிக்கல் பொசஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு புரியுமா அப்படிங்கிறதுக்காக தான் சாவி பேங்க்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் ஓரளவுக்கு இம்மீடியட்டாக வாங்கிக்கிட்டு குடியேறலாம், இல்லைன்னா வீடு கட்டுறதுக்கு வசதிகள் வாய்ப்புகள் உண்டு. காலி நிலம், குடியிருப்பு பகுதி, காவனூர், காட்டாங்குளத்தூர், பெரியார் குடியிருப்பு லே அவுட்டு. நிலப்பரப்பு நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு சதுரடி. அளவு வடக்கு எண்பது சதுரடி, தெற்கு எண்பத்தி ரெண்டு சதுரடி, கிழக்கு வந்து அறுபது சதுரடி, வெஸ்ட் வந்து ஐம்பத்தி நாலு சதுரடி. டிடிசிபி அங்கீகரிக்கப்பட்ட நிலம். ஜிஎஸ்டியிலேருந்து தொள்ளாயிரம் மீட்ரு. சாவி பேங்க்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு தொண்ணூறு லட்சம். ஏழு தேதி பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இஎம்டி கடைசி தேதி பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். தர தயவுசெய்து அழைக்கவும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அல்லது என்ன அழைக்கும் வேலாயுதம் மசின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. எதுக்காக உங்களை வந்து லைக் போட சொல்கிறோம்? நான் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் உங்களுக்கு வந்து என்ன செய்யும், கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் காமிச்சிக்கிட்டே இருக்கும் நான் புதுசாக வீடியோஸ் போட போட. அதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் அதை லைக்கு போடாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கூகுள் நோட்டிஃபிகேஷன் அனுப்புறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்காகத்தான் உங்களை வந்து லைக் போட சொல்கிறோம். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு அதில் எது வேணுமோ நீங்கள் அதை பார்த்து பயனடைங்க. அது போக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா, அதாவது என்னென்னா வங்கி சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட் வந்துன்னா நீங்கள் அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஃப்ரீயாகவே உங்களுக்கு இதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இந்த காணொலி மூ இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோ குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குங்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை